ஒரு ரயில் நிலையத்தில் பிளாட்பாரத்தில் உங்களின் ரயிலுக்காக காத்திருக்கிறீர்கள். பரபரப்பான அந்த ரயில் நிலையத்தில் பல ரயில்கள் வருவதும் நிற்பதும் போவதுமாக இருக்கின்றன. நீங்கள் செல்ல வேண்டிய ரயில் தவிர வேறு எதுவும் உங்களுக்குள் சலனத்தை ஏற்படுத்தாது. சரியாக உங்கள் ரயிலில்தான் ஏறுவீர்கள். ஒவ்வொரு ரயிலிலும் ஏதோ ஒரு உணர்வை சென்றடைய இருப்பதாக கற்பனை செய்யுங்கள். முதலில் வரும் ஒரு ரயில் என்னிடம் சிறப்பான குணங்கள் எதுவும் இல்லை என்ற இடத்தை நோக்கி போகிறது. நீங்கள் அப்படிப்பட்ட உணர்வுடன் இல்லை என்று கருதி அதை புறக்கணிக்கிறீர்கள். அந்த ரயிலின் ஜன்னல் வழியே பார்த்தால் விரக்தியான முகத்துடன் பலர் அதில் பயணம் செய்கிறார்கள். அடுத்த ரயில் என் எதிர்காலமே இருட்டாக இருக்கிறது என்ற இடத்தில் நோக்கில் போகிறது. அதுவும் உங்கள் இலக்கு அல்ல என்பதால் அதை புறக்கணிக்கிறீர்கள். ஆனால் நிறைய பேர் அதில் அடித்து பிடித்து ஏறுகிறார்கள். ஏறியதும் அவர்களின் முகங்களில் கவலைகளின் ரேகை படிந்து விடுகின்றன. இதேபோல் என் தோற்றமே சரியில்லை, எனக்கு அதிர்ஷ்டம் இல்லை என்பது போன்ற பல உணர்வுகளின் ஊர்களுக்கு போகும் ரயில்கள் வருகின்றன, போகின்றன. கடைசியாக ஒரு ரயில் வருகிறது. எல்லாம் காலப்போக்கில் சரியாகி நல்லபடியாக நடக்கும் என்ற உணர்வை நோக்கி அது போகிறது. அதுதான் உங்களுக்கான ரயில். அதற்குள் மகிழ்ச்சியும் உற்சாகமும் மாக பயணிகள் பலர் இருக்கிறார்கள். சட்டென்று ஏறி உட்காருகிறீர்கள். இந்த ரயில் உணர்வு போலவே உங்கள் மனமும் இருந்தால் எல்லாம் சிறப்பாகும். வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்தி சரவணன்.